ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. ஒரே வானல் தாளிப்பில் மூணு உணவுக்கு நம்ம எடுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, காய்ந்த குண்டு மிளகாய் போட்டு, இது கூட உளுத்தம்பருப்பு போட்டு பொரித்து மோருக்கு கொஞ்சமாக தாளிப்பு எடுத்து வச்சுக்கிறோம். கருவேப்பிலை சேர்க்கும் போது அந்த வாசனை வரும் பாருங்கள், எனக்கு அப்படியே ரொம்ப பிடிக்கும். திரும்பவும் இது கூட அரைச்ச பூண்டு சாந்தை போட்டு அப்படியே வதக்கி தனியாக கடலைப்பருப்பு, பச்சை பருப்பு, கோஸு வேக வச்சு அந்த கூட்டு கூட இந்த பூண்டை சேர்த்து தாளிப்பை அள்ளி போடும்போது அந்த வாசனை கிடைக்கும் பாருங்கள், அப்படி இருக்கும். நாங்கள் பிரியாணி மாஸ்டர் மட்டும் கிடையாது, வத்தக்குழம்பு, சாம்பார், ரசம், டிஃபனு, பொங்கல் சொல்லிட்டு அனைத்து ஐட்டமும் சும்மா கலக்குவோம். இந்த தாளிப்பு கூட பூண்டு சாந்தை சேர்த்து வதக்கி அள்ளி அப்படியே அந்த கூட்டு மேலே போடும்போது அந்த மணமே தனியாக இருக்கும். ஆத்தென்டிக்காக அறுசுவை மசாலா எல்லா சவுத் இந்தியன் ஃபுட்டு சூப்பராக மணமாக செய்வோம். ஒரு சமையலை செய்யும் போது என்ன முன்னாடி செய்யணும், எந்த ஐட்டத்தை ஃபஸ்ட்டு இறக்கணும்னு நாங்கள் சூப்பராக ட்ரைனிங் கொடுக்க போகிறோம்.
இந்த கூட்டு செய்ய முன்னாடி தண்ணியில் கடலைப்பருப்பை போட்டு வேக வச்சு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பை போட்டு வேக வச்சு, அப்புறம் கோஸை சேர்த்து மசாலா சேர்ப்போம். எங்கள் கூட்டு நல்ல மணத்தோட சுவை நல்லா சூப்பராக இருக்கும். திரும்பவும் அதே வானல் தாளிப்பில் பச்சை மிளகா, சாம்பாருக்கு வெட்டின பல்லாரி வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி சேர்த்து வதக்கி தனியாக புளி தண்ணி, காய்கறி கதம்ப சாம்பாருக்கு என்னென்ன காய் வேணுமோ அனைத்து காயும் வெட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்படியே இந்த வதக்கின இந்த கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி தாளிப்பு எடுத்து அந்த கொதிக்க வச்ச காய்கறி மேலே ஊற்றி தனியாக துவரப்பருப்பை நல்லா வேக வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கடைசியாக அந்த சாம்பார் பொடி தூவும் போது அவ்வளோ வாசனை சூப்பராக இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் கேட்குற அனைத்து வெஜ்ஜோடைய வீடியோ சூப்பராக தெளிவாக ஐம்பது பேருக்கு, நூறு பேருக்கு, பத்து பேருக்குன்னு சொல்லி சாம்பார், ரசம், வத்தக்குழம்பு, மோர், பாயாசம், அப்பளம், ஒரு சாதம் வடிக்கிறது வீடியோ சூப்பராக போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு புளி தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு சமையலை செய்கிறோமோ அதோட ருசியும் அதோடைய அந்த புளிப்பு தன்மையும் சூப்பராக இருக்கும். கடைசியாக அப்படியே அந்த சாம்பார் பொடியை தூவும் போது அந்த சாம்பார் கலரை பார்க்கவும் சாப்பிடவும் மனமும் அப்படி இருக்கும். இறக்குறதுக்கு முன்னாடி குண்டு குண்டாக மாங்காயை போட்டு குழைய விடாமல் இறக்கி சாதத்து மேலே ஊற்றி சாப்பிட்டா உண்மையுமே. அதுபோல் இது கூட எங்களுடைய ஸ்பெஷல் உளுந்து வடை. இந்த உளுந்து வடை சாஃப்டாகவும் இருக்கணும், எண்ணெயும் இழுக்கக்கூடாது, ரவுண்டாகவும் இருக்கணும். சூப்பராக வளர்ந்து வரும் மாஸ்டர். உங்களுக்கு ஏ டு இசட் அனைத்து ட்ரைனிங்கும் ஸ்டார்ட் போகிற பண்ண போகிறோம். விரைவில் டேட் சொல்கிறோம்.